Sanke Muzhangu YouTube பக்கத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
Hello friends, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ASCII to BCD conversion using GNU SIM 8085 simulator. So அசம்பிளில் microprocessor 8085ல இந்த ASCII to BCD கன்வர்ஷன்ஸ்க்கு எப்படி நம்ம அசம்பிளில் கோட் பண்ணுறது அப்படின்ற தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் வர வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கூட வர பெல் ஐக்கான ஆல் அப்படின்றத மறக்காமல் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் introduction to computer architectures and microprocessor practical அப்படின்றது University of Madras syllabus effort from 2023 and 24 academic இயரில் ஃபஸ்ட் இயர் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தியரி அண்டு ப்ராக்டிக்கல் பேப்பராக இருக்குது. நம்ம சேனலில் மோஸ்ட் ஆஃப் எல்லா லிஸ்ட் ஆஃப் எக்ஸசைஸ்க்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கோடிங் செக்ஷன்ஸை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம அப்லோட் பண்ணுறது லாஸ்ட்டு இது list of program addition and சப்ராக்ஷனுக்கு ஒரு 4 கோடிங் கொடுத்துருக்காங்க, மல்டிப்ளிகேஷன் அண்ட் டிவிஷனுக்கு 3, சார்ட்டிங் அண்டு சர்ச்சிங்க்கு ஒரு 5, கோட் கன்வர்ஷன்ஸ்க்கு ஒரு 3 அண்டு அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 கொடுத்துருக்காங்க. எல்லா வீடியோஸுமே நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட தமிழ் லாங்குவேஜஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ கோடிங்கை எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் நம்ம லைவாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணியுமே காட்டுறோம். ஸோ இந்த சப்ஜெக்டை வந்து ப்ராக்டிக்கல் ஓரியன்டான கண்டென்ட்டை லியன் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ டுட்டோரியல்லாம் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது நான் நம்புகிறேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா கோட் கன்வர்ஷன்ஸில் ASCII to BCD அப்படின்ற கன்வர்ஷன்ஸை பற்றி நம்ம அப்லோட் பண்ணுறது இதுதான் கடைசி வீடியோ. பேலன்ஸ் இருக்கக்கூடிய எல்லா லிஸ்ட் ஆஃப் எக்ஸசைஸ் ப்ரோக்ராமுமே நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். ஓகே, அதே மாதிரி வியூவர்ஸ்க்கு ஏதாவது நம்ம வீடியோ ரிலேட்டடான டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஓகே, இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா what is ASCII and BCD? So ASCII அப்படின்றது American standard code for information interchange. இது என்ன பண்ணுது அப்படின்னா சிம்பிளாக ஒரு டெஃபினேஷன் சொல்லணும் அப்படின்னா மிஷினுக்கு புரிகிற மாதிரி ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸ் பைனரியாக டிரான்ஸ்லேட் பண்ணும். ஹியூமனுக்கு புரிஞ்ச மாதிரி ரீடபிள் டெக்ஸ்ட். ஸோ நமக்கு டிரான்ஸ்லேட்டர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ASCII கோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவைலபிளாக இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் BCD அப்படின்னா டெசிமல் நம்பர்ஸ் டோட்டலாக 10 நம்பர் 0 to 9. இந்த 10 நம்பர்ஸஸ்க்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 பிட்டில் 4 bit binary நம்பர்ஸை ரீப்ரசன்ட் பண்ணோம் அப்படின்னா அதுதான் bcdன்னு சொல்லுவாங்க. It is a form for a binary coded decimals. Okay, so இந்த கோடிங்கில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சிம்பிளான ஒரு டெஃபினேஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துடலாம். ஸோ அல்காரிதமில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கோடிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா பர்டிகுலர் ஒரு மெமரி லொக்கேஷன்ஸை சூஸ் பண்ணுறோம். அந்த மெமரி லொக்கேஷன் 8030H இருக்குது. இந்த மெமரி லொக்கேஷனை HL அப்படின்ற ரிஜிஸ்டர் ஃபேரில் லோட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த மெமரி லொக்கேஷன்ஸில் நம்ம இன்புட்டாக கொடுக்குறது டெசிமல் வேல்யூவாக இருக்குது. இந்த டெசிமல் வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்ராக்ட் பண்ணோம். சப்ராக்ட் பண்ணிவிட்டு என்ன வேல்யூ கிடச்சதோ அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அக்குமுலேட்டரில் லோட் பண்ணணும். ஓகே, ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த ASCII கோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுதியிருக்கோம். ஸோ சிம்பிளாக ஒரு 4 லைன் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே இந்த கோட் கன்வர்ஷன்ஸ் வந்து முடிஞ்சிருது. ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் 0 to 9 வரை இருக்கக்கூடிய டெசிமல் நம்பர்ஸஸ்க்கு ASCII code in hexadecimal, binary and BCD வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே ASCII வந்து 0 to 9க்கு வந்து 30லேருந்து 39 வரை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இப்போ நம்ம சிமுலேட்டர் GNU சிமுலேட்டர்ஸை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோடிங்கில் எந்த ஒரு எரரும் இல்லை. அசம்பிளர் ஓப்பன் பண்ணிட்டு அசம்பிளர் கொடுத்தாச்சு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அசம்பிளர் டேபை கிளிக் பண்ணி அசம்பிள் கொடுத்துருங்க. No error. So first of நம்ம இங்கே டிஃபைன் பண்ணுறக்கூடிய memory location 8030H. So data பேனலில் மெமரின்ற டேப் ஓப்பன் பண்ணுங்கள். 8030H அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு என்டர் கீயை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மெமரி லொக்கேஷன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிடும். ஸோ அதே மாதிரி நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ இதில் வந்து இந்த மெமரி லொக்கேஷன்ஸில் இன்புட்டாக கொடுக்குறது டெசிமல் வேல்யூவாக இருக்கணும். ஸோ ஓகே, இந்த டேபிளை வந்து ஒன்ஸ் அகைன் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த டேபிளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ 38 அப்படின்ற அந்த ASCII இன் ஹெக்ஸாடெசிமல் ஃபார்மேட்டில் இருக்குது. ஸோ இந்த 38க்கு ஈக்குவலண்ட்டான டெசிமல் வேல்யூ தான் நம்ம கொடுக்கணும். So okay, first of all அந்த சிமுலேட்டர்ஸ்லேயே கீழே வந்து decimal to hexadecimal conversion சொல்லிட்டு ஒரு சின்ன குரூப் ஆஃப் ஐகான்சஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போது டெசிமலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு 58 கொடுக்குறோம் அப்படின்னா அது இன் ஹெக்ஸா டெசிமலில் 88, ஹெக்ஸா டெசிமலில் 58. அப்போது 38 அப்படின்றத நம்ம கொடுக்கலாம். டூ டெசிமல் அப்படின்னும்போது 56. 38 அப்படின்ற ஹெக்ஸா டெசிமலுக்கு ஈக்குவலண்ட்டான வேல்யூ 56. ஓகே, இந்த மெமரி லொக்கேஷன்ஸில் 0 அப்படின்ற இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் டபுள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எடிட்டபிள் ஆப்ஷனாக மாறும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 56 அப்படின்ற டெசிமல் வேல்யூ வந்து நான் லோட் பண்ணுறேன். ஸோ டீபக் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணி ஸ்டெப் இன் அப்படின்றத கொடுக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா HL ஃபேரில் வந்து அந்த மெமரி லொக்கேஷன்ஸை நம்ம லோட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் ஆஃப் மெமரி 56.
அந்த மெமரி லொக்கேஷன் இருக்கக்கூடிய கண்டென்ட் அக்குமுலேட்டரில் லோட் பண்ணோம். அக்குமுலேட்டரில் லோட் பண்ணும்போது 56 டேரெக்டாக வராது. நம்ம இன்புட்டாக கொடுத்தது டெசிமல், அக்குமுலேட்டரில் ஸ்டோர் ஆகிறது 38. It is a hexadecimal numbers. இதுதான் நம்ம இந்த கன்வர்ஷன்ஸை வந்து நம்ம இங்கே பார்த்தோம். டெசிமல் எக்ஸ் கன்வர்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆஃப் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா SCI 30H. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய வேல்யூஸஸில் சப்ராக்ட் பண்ண சொல்லி அக்குமுலேட்டரில் நம்ம லோட் பண்ணியிருக்கோம். அந்த வேல்யூ சப்ராக்ட் பண்ண சொல்லி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் சப்ராக்ட் பண்ணிச்சு அப்படின்னா 08 அப்படின்ற எக்ஸா டெசிமல் வேல்யூ கிடைக்குது. ஸோ இந்த வேல்யூவை 8031 அப்படின்றதுல வந்து லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 8 அப்படின்ற வேல்யூஸஸ் வந்து கரெக்டாக வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இன்புட்டாக கொடுத்தது 38. See the table 38 கொடுத்தோம். நமக்கு அவுட்புட்டாக கிடைச்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா 8. ஓகே, இது ரிலேட்டடான ASCII to binary conversions வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு எக்ஸிக்யூட்டட் ஆகுது. நீங்கள் உள்ளே வந்து என்டர் கொடுக்குறப்ப இன்புட் வேல்யூவாக கொடுக்குறப்ப டிஃபர் டிஃபர் வேல்யூவை கொடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த கோடிங்கை பொறுத்த வரைக்கும் லைன் ஆஃப் லைன் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவே இந்த சப்ஜெக்டோட introduction to computer architectures and microprocessor practical லேபோட கடைசி வீடியோ. ஒன்ஸ் வந்து நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா எதில் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் அந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் தலங்காமல் தெரியப்படுத்துங்க. ஸோ அதுக்கான பதில் வந்து நம்மக்கிட்ட இருந்து கிடைக்கும். ஸோ ஓகே, இதோட இந்த சப்ஜெக்டோட இந்த ஃபைனல் வீடியோ இதுதான். ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ண விடுங்க. ஸோ அசம்பிளியில் பேசிக்காக ஒரு கோடிங்கை லேர்ன் பண்ணுறாங்க, இல்லை ஃபஸ்ட்டு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், இல்லை கம்ப்யூட்டர் ஆர்கனைசேஷன், மைக்ரோ ப்ராசஸர் இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்டை படிக்கிறாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ டுட்டோரியலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு சப்ஜெக்டில் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன்.